தென்மேற்குல கழிவறை, தென்மேற்குல பூஜையறை, தென்மேற்குல அதிக பள்ளம் உருவாகக்கூடிய வாய்ப்பு, தென்மேற்குல ரோடு, தெற்குலேயும் ரோடு மேற்குலேயும் ரோடு, அல்லது தென்மேற்கிலிருந்து நம்ம வீட்டை முடிக்கிற மாதிரி ஒரு வீதி தாக்கம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இது என்ன செய்யும் அப்படின்னா ராகுவுடைய தன்மையை மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணிடும், வீட்டுக்குள்ள உருவாக்கி விட்டுடும். இந்த RAGU அதிகமாக உருவெடுத்தான் அப்படின்னா வீட்டில் உள்ள நபர்களுடைய மனநிலை அனைத்தும் மாயையில் சிக்கிக்கொள்ளும். மாயை அப்படின்னா என்னன்னா, நம்ம வீட்டுக்கு யாரோ பில்லி சுனி ஏவல் வச்சுட்டாங்க, நம்ம எதிரிகளால் நிறைய தொந்தரவுகள் அனுபவிக்கிறோம், கால் மூட்டு ப்ராப்ளம் அப்படின்றது ஏற்படும், நடக்க முடியாத சூழல்கள் ஏற்பட்டுடுது அப்படின்றதும், ஆலய வழிபாடு கோவில்கள் செல்லும் பொழுது நிறைய விபத்துகளை சந்திக்கிறோம் அப்படின்ற மனநிலையையும் இது கொடுத்துரும். அதை தாண்டி RAGU கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உடல் உபாதை என்ன அப்படின்னா கேன்சர். ஸோ அந்த கேன்சருக்கும் தென்மேற்கு பகுதிக்கும் நிறைய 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 தொடர்பு இருக்கிறது. அதனால் தென்மேற்கு தாக்கம் இருந்தாலோ தென்மேற்கு பகுதி பிரச்சனை இருந்தாலோ கண்டிப்பாக அந்த பூஜை அறை, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கழிவறை, இது போன்ற அமைப்பு இருந்துச்சுன்னா அதை உடனடியாக நீங்கள் அப்புறப்படுத்திடுறது நல்லது. ஏன் அப்படின்னா ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது அது எலும்பு புற்றுநோயாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சனி பார்த்துச்சு அப்படின்னா அது நுரையீரல், அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கணையம் தொடர்புடைய தொண்டை பகுதியில் வந்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை அது அதிகப்படுத்தும். அதே போல இந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு திருமண வாழ்வு, திருமண நிலை பெரிதளவில் சித்திக்காத ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து கலப்பு திருமண நிலையெல்லாம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஒரு நிதானமற்ற தன்மையை ஏற்படுத்திடுது. அதனால தென்மேற்கு பகுதி என்ன இருக்கணும்னா வீட்டினுடைய படுக்கை அறையாக மட்டும் இருப்பது நன்று. வீட்டில் சேமிப்பறை பணப்பெட்டகமாக இருந்தால் நன்றே தவிர இது போன்ற தவறான அமைப்புகள் இருந்தால் அதை உடனடியாக நல்ல வாஸ்து ஆலோசகரை செய்து அதை மாற்றிக்கொள்றது உங்களுடைய குடும்பத்துக்கும் தலைமுறைக்கும் மிக நல்ல விஷயம். அதை தாண்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டு தலைவன் முழு நாத்திகன், ஜோதிடத்தில் ஆன்மீகத்தில் நம்பிக்கையே கிடையாது. வீட்டு தலைவன் வட்டி தொழிலை கன்ஃபார்மாக பண்ணுறாங்க. அதே போல் இந்த மாதிரி பாதிப்பு உள்ளவங்க வீட்டில் மகர லக்னம் மகர ராசி உறுதியாக இருக்காங்க. அதே போல் ரிஷப லக்னம் ரிஷபம் தொடர்புடைய விஷயம் உறுதியாக இருக்கிறது.